Mayiladuthurai மாவட்டம் செம்பனார்கோவில் வடக்கு ஒன்றியத்தில் கீழையூர், கிடாரங்கொண்டான் ஆகிய ஊராட்சிகளுக்குட்பட்ட பூத் எண் பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று, இருபத்திரெண்டு, இருபத்து மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தைந்து ஆகிய பூத் கமிட்டி நிர்வாகிகளுக்கு ஆலோசனை கூட்டம் மயிலாடுதுறை மாவட்ட கழக செயலாளர் எஸ் பவுன்ராஜ் எக்ஸ் எம்எல்ஏ அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. மண்டல IT wing செயலாளர் திரு ஏ அறிவொளி அவர்கள், மயிலாடுதுறை மாவட்ட IT wing பொறுப்பாளர்கள், மண்டல IT wing இணை செயலாளர் கிங் ரமேஷ் அவர்கள், IT wing துணை செயலாளர் பாலாஜி அவர்கள் மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
மாண்புமிகு கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்களின் ஆணைக்கிணங்க இங்கு ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இந்த பூத், முதல்ல பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு முன்னாடிலாம் சமூக வலைத்தள ஒரு ஓட்டு கேட்க போறோம் அப்படின்னா அந்த நாள் பணிகளை ஒருங்கிணைக்க வேண்டும். இதற்காக தான் இன்னைக்கு இந்த ஆலோசனை கூட்டம். தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக பூத் பூத் பாகங்களை அமைப்பதற்கான பணியை முதல் முதலில் ஆரம்பித்த இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இன்றைக்கு ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட நூத்தி எழுபத்தி ரெண்டு சட்டமன்ற ஒரு பொய்யான ஒரு தகவலை கட்டமைப்பது எப்படின்னா ஊடகம் மூலியமாக கட்டமைப்பது. அப்படி கட்டமைச்சு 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 தான் ஆட்சிக்கு வந்தாங்க. திரும்ப அந்த ஆட்சியே அப்படி பொய்யான விஷயத்தை கட்டமைச்சு கட்டமைச்சு நடத்திட்டு இருக்காங்க.
இந்த தினம் பூத்து கமிட்டிக்கு வருகை தந்திருக்கின்ற.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆக்ஷன் ஃபோர் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.